ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம என்ட்ரன்ஸில் வந்துட்டு எப்போவுமே வாசனையாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணலான்னா, ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும் இந்த மாதிரி சம்பங்கி கடையில் விற்கோங்க. அந்த சம்பங்கியை வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எட்டு கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஊசி நூல் இந்த மாதிரி எட்ஜஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி சாமந்தி, நம்ம சாமந்தி எடுத்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கோத்துக்கணும் உல்டாவாக. அதுக்கப்புறமா ஒவ்வொரு சம்பங்கியும் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி நான் எப்படி பண்ணுறேன்னா அதே மாதிரிங்க வெறும் ஊசி நூல் ரெண்டுத்தில் தான் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி எண்டு வரைக்கும் நம்ம வந்துட்டு நம்மளுடைய வீட்டோடைய என்ட்ரன்ஸு இல்லை பூஜை ரூமுடைய அந்த டெக்கரேட் பண்ணுறதுக்கு இல்லை ஒவ்வொரு படத்துக்கு கூட நம்ம இந்த மாதிரி போடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க, வாசனையாகவும் இருக்கும். சம்பங்கி வந்துட்டு ரொம்பவே வாசனையான ஒரு பூவுங்க. ஸோ இது நீங்கள் ஃப்ரைடே அன்றைக்கி போட்டிங்கன்னா வீடே ஒரு தெய்வீக தன்மையாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் எப்போல்லாம் சம்பங்கி பூ எங்கள் ஏரியாவில் வருதோ அப்போ ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்கி இந்த மாதிரி நான் பண்ணுவேன். ஸோ நம்ம எட்ஜில் வந்துட்டு அதே மாதிரி அந்த ஃப்ளவரை வச்சு நான் முடியெலாம் போட மாட்டேன், இந்த மாதிரி உல்டாவாக தைச்சி அப்படியே முடிச்சிடுவாங்க. இதை நான் எப்படி என்ட்ரன்ஸில் மாட்டியிருக்கேன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சிம்பிள் ஒர்க்கு தான். ஆனால் நம்ம ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் என்ட்ரன்ஸில் மாட்டுறேன் பாருங்கள், அது இன்னும் அழகாக இருக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. நீங்களும் இந்த ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி என்னுடைய வீடியோஸ் நிறைய இருக்குது, பார்த்து என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.